அண்ணே ஒரு ஜூஸ் போடுண்ணே.
இந்தாங்க.
தேங்க்ஸ்ண்ணே. எவ்வளோண்ணே?
அறுபது ரூபா. அறுபது ரூபா.
இந்தாண்ணே.
பிளட்டா கொடுத்தீங்க?
ஆ ஆமாண்ணே.
இல்லை ஜி, காசெல்லாம் வேணாம், போங்க.
ஏண்ணே ஏண்ணே?
இல்லை தலைவா, விடுங்க, ஒன்றும் இல்லை, சில் தான்.
அண்ணே ஒன்று என்னென்னு காரணத்தை சொல்லுங்கள், இல்லை காசை வாங்கிக்கோங்க.
இந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட்டில் எங்கள் அம்மாவுக்கு ஆக்சிடெண்ட்டில் நிறைய பிளட் லாஸ் ஆயிடுச்சு. பத்து நிமிஷத்தில் பிளட்டு கொடுக்கணும்னு சொன்னாங்க. ரொம்ப ரேர் பிளட் குரூப் அது. என்னென்னா என் பிளட் குரூப் அவங்களது ஒன்று தான். கொடுக்க முடியல என்னால். நான் ரொம்ப குடிச்சிருந்தேன்.
விடுங்கண்ணே.
என் அம்மா இல்லை இப்போ. அம்மா இல்லைன்னா அந்த குடும்பம் கலைஞ்சிடும்னுவாங்கல்ல, அதான் இப்போ. ஜி, நான் தான் சொன்னேன்ல ஜி, எமோஷனல் ஆகிடுவேன்.
சரிண்ணா, நான் வரேண்ணே.
நம்ம இங்கே யோசிக்கிறத அம்மா இங்கேருந்து யோசிப்பாங்க. இல்லாதவங்களுக்கு தான் அம்மாவோட அருமெல்லாம் தெரியும்.